அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். திடீரென காளியம்மாளை சந்திக்க சாட்டை துரைமுருகன் திட்டம். இந்த ஒரு தகவல் குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாளை மீண்டும் கட்சியில் இணைய வைப்பதற்காக நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் பல விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதுலேயும் குறிப்பாக சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது காளியம்மாளை நேரில் சந்திக்கிறதும், அதற்கு அடுத்தபடியாக காளியம்மாள் இருக்கக்கூடிய பல இடங்களில் நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகளை அனுப்பி அவங்களோட யாராவது விவாதம் வச்சுக்கிறாங்களா அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி குறித்த அவதூறான கேள்விகளை கூட யாராவது கேட்குறாங்களா அப்படின்ற எல்லா விஷயங்களுமே கண்காணிச்சு வந்துட்டு இருக்காரு. நாம் தமிழ் கட்சியுடைய ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக மட்டும் இல்லாமல் சீமானுடைய ஒரு நெருங்கிய தம்பியாக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் கட்சியிலிருந்து விலகிய எல்லா நிர்வாகிகளையுமே கட்சியில இணைய வைக்கணும் அப்படின்றதுல ஒரு பெரிய ஆர்வம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, கட்சியிலிருந்து மனஸ்தாபத்தினால வெளியே போன பல நிர்வாகிகளை மீண்டும் நாம் தமிழ் கட்சியில் இணைச்சிட்டோம் அப்படின்னாலே இது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும் அப்படின்ற காரணத்தினாலையும், கட்சியை பலப்படுத்துறதுக்கு இது ஒரு முக்கிய புள்ளியாக இருக்கும் அப்படின்ற காரணத்தினால தான் சாட்டை துரைமுருகன் இந்த ஒரு விஷயத்தை தானாகவே கையில் எடுத்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இது குறித்து சீமான் பல இடங்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கட்சியில இருந்தோம் நம்மளை பிடிக்கல அப்படின்னு வெளியே போனவங்களை நம்ம எதுக்கு மீண்டும் கட்சியில இணைய வைக்கணும் அப்படின்னு கேட்டபோது கூட சாட்டை துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சொத்தை என்ன அப்படின்னா நம்மளுடைய பலம் தான் அப்படின்னும், அந்த பலனை அதிகப்படுத்தணும் அப்படின்னா கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகிகள் தான் ஒரு ஆரம்ப புள்ளியாக இருப்பாங்க அப்படின்றதையும் சீமான் அவர்களுக்கு எடுத்துரைத்து இந்த ஒரு விஷயத்தை நானே முயற்சி பண்ணி சேர்க்கிறேன் அப்படின்னு சீமான் அவர்களிடத்துல சொல்லியிருக்காரு சாட்டை துரைமுருகன். இதனுடைய விளைவாக தான் தற்போது காளியம்மாளை தனிப்பட்ட முறையில் சந்திக்கிறதுக்காக சாட்டை துரைமுருகன் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இந்த ஏற்பாடு எங்க நடந்திருக்கு அப்படின்னா, ப்ரொடியூசர் கணேசனுடைய இல்ல திருமண விழாவில் பார்த்தீங்கன்னா காளியம்மாள்னு மட்டும் இல்லாமல் நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய நிர்வாகிகள் கலந்துட்டு இருந்தாங்க. சீமான் அவர்களிடத்துல கூட நிறைய பேர் புகைப்படமும் எடுத்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது காளியம்மாளை அந்த ஒரு இடத்துலயே ஒரு சின்ன மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ற மாதிரி சாட்டை துரைமுருகன் பேசியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்திற்கு காளியம்மாள் உடன்பட்டாங்களா இல்லையா அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இவங்க எந்தெந்த மாதிரியான விஷயங்களை பேசியிருந்தாங்க அப்படின்ற எல்லா தகவல்களுமே நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்குள்ளாக நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகிய எல்லா நிர்வாகிகளுமே ஒன்று திரட்டி ஆகணும் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் நினைப்பதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, இந்த ஒரு விஷயம் எந்த அளவுக்கு நாம் தமிழ் கட்சிக்கு ஆதாயம் தரும் அப்படின்றது உங்களுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.